டிரான்ஸ் பீப்புளுக்கான ஹரிசாண்டல் ரிசர்வேஷனை ரொம்ப தீவிரமாக வந்து டிமாண்ட் பண்ணுறோம். ஏன்னா ஒரு ஒடுக்கப்படுகிற சமூகம் மேலே வரணுன்னாக்கா அவங்களோட எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டுமே வந்துட்டு எந்த ஒரு தடையும் இல்லாத கிடைச்சாதான் எம்பவர் ஆக முடியும். அப்போ அதை என்ஷூர் பண்ணணும்னாக்கா ஹாரிசாண்டல் ரிசர்வேஷன் தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. அதை கவர்மெண்ட் சீக்கிரம் பண்ணணும் அண்ட் சொசைட்டியோட அக்செப்டன்ஸும் சீக்கிரம் வரணுன்றதான் வந்து ரெக்வஸ்ட்.
எல்லாருக்குமே ஹாப்பி ப்ரைட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டே வந்து எங்களுக்காகவே கடவுள் ஏதோ ஸ்பெஷலாக கொடுத்த டே மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட எல்லா ஜேர்னியும் இன்னைக்கு நாங்கள் அதை உடச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நெகட்டிவாக பேசுகிறவங்க சும்மா அவங்களாம் வந்து வீட்டில் உட்காந்து விரல் சப்புறதுக்கு மட்டும்தான் லைக்கு. மற்றபடி அவங்கெல்லாம் வந்து they will not know how it is to be one. நீங்கள் அவங்க ஷூஸில் நின்று பார்த்தா தான் தெரியும் how it is really to be one. So அவங்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இதை பற்றி புரியாத வரைக்கும் விரல் சப்பிட்டு மட்டும்தான் இருப்பாங்க. அப்படியே சப்பிக்கிட்டே இருங்க நீங்கள் கடைசி வரைக்கும்.
இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அட்டன் பண்ணுற ப்ரைடு. ஸோ வந்து நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அண்ட் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா வந்து லைக் லவ்ன்றது வந்து ஜஸ்ட் ஃபீலிங். அது வந்து இப்போ நான் ஒரு பொண்ணுனா எனக்கு பையன் மேலே தான் வரணும் அப்படின்றதால, பையனாக இருந்தால் பொண்ணு மேலே தான் வரணும் பார்த்துலாம் வராது. It's like a common thing. So common feeling. அது வந்து ஜெண்டர் பார்த்துலாம் வராது, ஜெண்டர் பேஸ் பண்ணலாம் இருக்காது. இன்னும் அது வந்து லைக் நார்மலைஸ் பண்ணல. ஸோ அதை வந்து இன்னுமே வியர்டாகவே பார்த்துட்டு இருக்காங்க. நார்மலைஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். லீகலைஸ் பண்ணலாம், மேரேஜ் லீகலைஸ் பண்ணலாம். இப்போ தான் தாய்லாண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து லீகலைஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நான் transgender. நான் மாறி 2 இயர்ஸ் ஆகுது. நான் இங்கே நான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன். தெரியல, ஆனால் பெற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் இந்த ப்ராப்ளமே வராது. எங்களே எவ்வளோ பேர் டாக்டராக இருக்கிறாங்க, இன்ஜினியராக இருக்கிறாங்க, கலெக்டராக எவ்வளோ பேர் இருக்கணும். நாங்களும் சாதிப்போம். Happy pride.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் தான்.
எங்களோட கம்யூனிட்டி ஆள் இவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இது எங்களோட பூங்காவனம், எங்களோட வானவில் தோட்டம்.
நான் ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இப்போ இருக்கேன். ஆனால் நிறையா எல்ஜிபிடி மக்களுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கிடையாது. ஸோ நம்ம தான் நம்ம நாட்டில், நம்ம சொசைட்டியில் ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு அவேர்னஸ், ஒரு இன்க்ளூசிவிட்டி ப்ரமோட் பண்ண போராடிட்டே இருக்கணும். நெகட்டிவாக பேசுகிறவங்க உலகம் பூரா இருக்காங்க, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம டிஸ்கரேஜ் ஆகிட்டு இருக்க முடியாதுல்ல. It feels like home. நம்ம அங்கே எந்த ஊரில் எந்த ப்ரைடு போனாலும் சென்னை ப்ரைடு தான் நம்ம ப்ரைடு மாதிரி ஒரு அப்படியே ஒரு வார்ம் ஹக் மாதிரி ஒரு ஃபீலிங், அது எப்போவுமே மாறாது. I am very very happy. Happy Pride and have a good day.
நான் வந்து சப்போர்ட்டராக இங்கே வந்திருக்கேன். ஸோ இவங்களுக்குன்னு இருக்கிற கோரிக்கைகளுக்கு விளிம்பு நிலை மக்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்புங்கிறதுனால அவங்களுக்கு ஆதரவாக வந்திருக்கோம்.
பொது சமுதாயம் இதை ஏற்றுக்குமா ஏற்றுக்காதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மக்களுக்கு ஒரு பாடியாக இவங்க இருந்து அவங்களுக்கான உரிமைகளுக்காக போராடுறாங்க. நம்ம இதுக்குள்ளே இருக்கோமோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. வெளியே இருந்து ஈக்குவாலிட்டிக்காக பேசுகிற எல்லாருக்கும் நாங்கள் நிற்போம், இப்போவும் நிற்போம். எதுவாக அது எந்த பாடியாக இருந்தாலும் சரி, ப்ரைடுன்னு கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஈக்குவாலிட்டி பேசுகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எங்களோட ஃபுல் சப்போர்ட் எப்பயுமே இருக்குது. நம்மளால் பண்ண முடியலன்னா பண்ணுறவங்களோட கூடவாது இருந்து நம்ம அதை வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுதான் நான் ஒரு ஹியூமனாக என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் பார்க்குறேன். ஈக்குவாலிட்டிக்காக யார் என்ன பண்ணாலும் நான் அவங்களோட நிற்பேன்.
LGBTQ கம்யூனிட்டிக்கு ஒரு பிரச்சனை இல்லை ஏதோ ஒரு விழா எடுக்கிறாங்கன்னா அவங்க மட்டும் தான் வந்து கலந்துக்கணும் இல்லை, பொது சமூகத்தில் சமத்துவத்தை எதிர்பார்க்குற யாராக இருந்தாலும் அவங்கள கலந்துக்கலாம். அதுதான் இங்கே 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 பொது சமூகத்தில் என்ன மிகப்பெரிய பிரச்சனைனா சார், இந்த LGBTQ community இயற்கைக்கு எதிரானதுன்னு பேசுவாங்க. இப்போ சாதி மதம் மட்டும் இயற்கையோட ஒட்டி போனதா? இப்போ சரி, நாங்கள் இந்த கம்யூனிட்டியே இல்லைன்னு வச்சுப்போம். நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, ஒரு நேரடியான பெண்ணை நீங்கள் காதல் செய்கிறீங்க, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இன்றைக்கி ஒரு காஸ்ட் பிரச்சனை எங்கள் சமூகத்தில் வரது இல்லையா? அப்போ இங்கே இயற்கைன்னு சொல்கிறதே அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டமைச்சிக்கிற ஒன்று தான். ஸோ மனிதர்களை மனிதர்களாக மட்டும் பாருங்கள், அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க குறைஞ்சபட்சம். அது புரிஞ்சுக்கிட்டால் அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணிங்கனால உங்களுக்கு புரியும் how they what and all they going through அப்படின்றத புரியும்.
My thing is that let people be who they are, whatever they want to be, as long as it doesn't hurt anybody. And love is pride, killing is not.
இல்லை, இப்போ மேக்ஸிமம் அந்த அக்செப்டன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் டிபேட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்துட்டு எடுத்ததுமே ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் இந்த எக்ஸிஸ்டன்ஸை வந்து டிபேட்டபிள் ஆனாதான் வந்துட்டு சரி தவறுகளை ஒரு சமூகம் வந்து பேச ஆரம்பிக்கும். பேச ஆரம்பித்தாதான் வந்துட்டு அந்த அக்செப்டன்ஸ் வந்து க்ரோ ஆகும். இல்லாட்டி ரொம்ப பிளண்ட்டாக இருப்பாங்க. ஸோ இது வந்து க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குன்றத ஹோப்போட தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ நீங்களும் நிறைய ட்ரான்ஸ்க்கு, ஸோ இந்த LGBTQ peoples எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பை ஆதரவை மட்டும் கொடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே வேணாம். வெறும் அன்பு போதும் எங்களுக்கு இந்த சொசைட்டியில் வாழ.
பல வருஷமாக வந்து இந்த lgbtq மக்கள் வந்து ரொம்ப டேபுவான ஒரு இதுவாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெறுப்பாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த செக்ஷன் 377 ஸ்கிராப் ஆனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அதோட தாட் ப்ராசஸ், அப்புறம் இவங்களோட எக்ஸிஸ்டன்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து இது பண்ணுறது தான் இந்த ப்ரைட். சி, கவர்மெண்ட் வந்து actually they have to bring நிறைய சலுகைகள் கொடுக்கணும். லைக் ஈவன் டிரான்ஸ் மக்களுக்கும் நிறைய இது கொடுக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும். இப்போ மென் விமன் டாய்லெட் இருக்கிற மாதிரி transgenders க்கு ஒரு டாய்லெட் வைக்கணும் எல்லா இடத்துலையும். Even places also, even in schools, colleges, offices, எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு ஒரு டாய்லெட் வைக்கணும். அது மாதிரி இப்போ கே மேரேஜஸ், லெஸ்பியன் மேரேஜஸ் எல்லாம் வந்து லீகலைஸ் பண்ணணும். And see, they also deserve a life, ஓகேவா? அவங்களும் வந்து சும்மா கிடையாது. If you treat me good, I'll be good. If you be really bad, I'm your dad. Just show your finger, keep going, that's it. But otherwise, just love is love. அது நீங்கள் யாரை லவ் பண்ணாலும் லவ் லவ் தான்.
So I am very excited about here. I am not from Chennai. I am from Chhattisgarh. I just flown here to attend this Pride only.